பேருந்தில் மிதமான கூட்டம் இருந்தது. திடீரென ஒரு சத்தம். பலார் பலார் என்று அந்த சத்தம் வந்த திசையில் பார்த்தேன். அவன் கன்னத்தில் கை வைத்தபடியே நின்றிருந்தான். அறைந்தது அவளாக தான் இருக்க வேண்டும். நானும் ஒரு வாரமாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவள் ஏறும் பேருந்து நிறுத்தத்தில் ஏறுவான். அவளுக்கு பின்னால் போய் நின்று கொள்வான். இதுவரை அவன் ஒரு டிக்கெட் கூட எடுத்து நான் பார்த்ததில்லை. அவனுக்கு பதினெட்டு வயது இருக்க வேண்டும். ஒரு கசக்கிய சட்டை அணிந்திருந்தான். அழுக்கான ஜீன்ஸும் செம்பட்டை தலையும் ஒரு பிக் பாக்கெட்டை நினைவுபடுத்தியது. முகத்தில் வயது கோளாறை பிரதிபலிக்கும் பருக்கள். அவனுக்கு அவளுக்கு நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். சாதாரணமான அழகுதான். அவளிடமிருந்து அடி வாங்கிய பிறகு என்ன செய்வதென்றே தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அதற்குள் இன்னொரு புண்ணியவதி எழுந்து, என்ன ப என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, பிடிச்சி வெளியே தள்ளுங்க, பொம்பளைங்களை உரசத்துக்குனே வர்றானுங்க என்றபடி அவனை நோக்கி பாய்ந்தாள். அவன் தலை குனிந்து கொண்டான். அவன் முகத்தில் அவமானம். அந்த காரியத்தை செய்தது அவன் அல்ல, அவனுடைய வயது. அந்த வயதின் பலவீனத்தை என்னைப் போல ஒரு சைக்காட்ரிஸ்ட் தான் தெரிந்து வைத்திருக்க முடியும். எனக்கு அவன் தோள் மீது கை போட்டு அவனுடன் அன்பாக ஆதரவாக பேச வேண்டும் போல இருந்தது. தாய்ப்பால் குடிக்கிற போது தோன்றாத இந்த காமம் கன்றாவி எல்லாமே இந்த இரண்டாம் கட்டம் வயதில்தான் தோன்றுகிறது. சரியான புத்திமதியும் குடும்ப சூழலும் இல்லாமல் மனதின் இருக்கக்கூடிய கீழ்த்தனமான எண்ணங்கள் தான் வாலிபர்களை இத்த இது போன்ற காரியங்களை செய்ய வைக்கிறது. எனக்கு தெரியும், அந்த பெண்ணின் கோபத்துக்கும் ஒரு நியாயம் இருப்பது போல அவனுடைய தாபத்துக்கும் ஒரு நியாயம் இருக்கும். ஏன் சார் பார்த்துட்டு இருக்கீங்க, காது மேலே ரெண்டு போட்டு அடித்து வெளியே தள்ளுங்க என்று அந்த அதிவீர பெண்மணி தொடர்ந்து ஆண்களை உசுப்பேத்தி விட்டு இருந்திருந்தாள். நல்ல வேளையாக பத்து பேர் சேர்ந்து கும்பலாக ஒருவனை அடிக்கிற போது அதில் பதினோராக தன்னையும் சேர்த்து கொண்டு தங்களுடைய வீரத்தை நினைவுபடுத்தி கொள்ளும் கோழை ஆண்கள் யாருமே அந்த பேருந்தில் இல்லை. யாரும் அவனை அடிக்க தயாராகவும் இல்லை. நடத்துனர் விசில் ஊதினார். பேருந்தும் நடுவழியில் நின்றது. அவன் யாருடைய உத்தரவுக்காகவும் காத்திருக்கவில்லை. தலை குனிந்தபடியே கன்னத்தை தடவிக்கொண்டே நடக்க மட்டுமே வரம் பெற்ற ஒரு சவம் போல அந்த பேருந்தை விட்டு கீழே இறங்கினான். அனைவரும் அவனுக்கு வழிவிட்டு ஒதுங்கி கொண்டார்கள். அவன் அது அவன் மேல் கொண்ட மரியாதையினாலோ பயத்தினாலோ அல்ல, சாக்கடை தண்ணீர் நம்மேல் தெறித்து விடாமல் ஒதுங்கிக் கொள்கிற எச்சரிக்கைதான். நான் அவனையே இரக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்தேன். அந்த துள்ளல் அதிவீர பெண்மணி ஜன்னல் வழியாக கையை வீசி ஏதோ ஆவேசமாக அவனை திட்டிக் கொண்டிருந்தாள். துப்பவும் செய்தாள். அறை கொடுத்தவளோ மௌனமாக நின்றிருந்தாள். அவள்தான் அவன் தான் செய்த காரியத்திற்காக வருத்தப்பட்டிருக்கலாம் என்று எனக்கு தோன்றியது. ஒரு வாரம் கழித்து மீண்டும் அவ அவனை பார்க்க நேர்ந்தது. அப்போது ஒரு ஒரு திரைப்படத்தின் இடைவெளியின் போது பாப்கார்ன் வாங்கி ஒவ்வொன்றாக வாய்க்குள் எறிந்து கொண்டிருந்தேன். அப்போது மேனேஜர் அறையிலிருந்து அவனை இரண்டு போலீஸ்காரர்கள் காலரை பிடித்து இழுத்து கொண்டு வந்தார்கள். ஐந்தாறு பேர் பின்தொடர்ந்து வந்தார்கள். போலீஸ்காரர் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க என்றார். மேனேஜரோ அரையடி குனிந்து போலீஸ்காரரிடம், சார் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேணாம் சார், தியேட்டர் பேரு கெட்டு போயிடும், சும்மா விசாரிச்சுட்டு மிரட்டிட்டு அனுப்பிடுங்க என்றார். போலீஸ்காரர் எப்படி விசாரிப்பார்கள், எப்படி மிரட்டுவார்கள் என்று எனக்கு தெரியும். ஒரு பலியாட்டை போல அவன் நின்று கொண்டிருந்தான். எல்லோர் பார்வையும் அவன் மேல் படிந்திருந்தது. என் அருகில் இரண்டு சிறுமிகள் நின்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒருத்தி மற்றவர்களை பார்த்து, திருடனை பாரேன், திருடன் எப்படி இருக்கான்னு பாரேன், பார்க்கவே பயமா இல்லை, அதான் போலீஸார் பிடிச்சிட்டு போகுது என்றார். எனக்கு இப்போதும் அவன் மேல் பரிதாபம்தான் இருந்தது. என்னை பொறுத்தவரை அவன் ஒரு குற்றவாளி அல்ல, நோயாளி. அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன் அல்ல, குணப்படுத்தப்பட வேண்டியவன். அவனுக்கு தேவை போலீஸ்காரனின் லத்தி அடியும் பூட்ஸ் மிதியும் அல்ல, அன்பான அரவணைப்பான வைத்தியம்தான். கூட்டத்தில் இன்னொருவர், என் ஒய்ஃப் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது sir, she is central government employee, decent family sir, நீங்கள் அவனை இப்படியே விட்டால் கூட கவலை இல்லை, ஆனால் கம்ப்ளைண்ட் வேண்டாம் சார் என்று மன்றாடினார். சரி விடுங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம், இந்த பொறுக்கியை நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று போலீஸ்காரர் எல்லா முன்னிலையிலுமே அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். அந்த பலாரின் அதிர்ச்சியில் அருகில் இருந்த இரண்டு பெண்களுக்கு கைகள் உதறியவாறே உதறியதை கவனித்தேன். உதறலில் பாப்கார்னில் இரண்டும் சில துளி கொக்கோ கோலாவும் தரையில் சிந்தியது. அந்த பெண்கள் அதற்கு மேல் காத்திருக்காமல் தியேட்டருக்குள் ஓடினார்கள். அப்போது போலீஸ் அவனை இழுத்து கொண்டு கீழே போனது. கூட்டம் கலையத் தொடங்கியது. சிலர் மட்டுமே என்ன நடந்தது என மேனேஜரிடம் விசாரித்தார்கள். அவர் யாருக்கும் பதில் சொல்ல விரும்பவில்லை. அதற்குள் படம் போட்டு விட்டார்கள். இப்போதுதான் அந்த பெண்மணியை நான் கவனித்தேன். அவள்தான் பேருந்தில் அந்த பையனை கன்னத்தில் அறைந்தவள். மீண்டும் அவளையே தொடர்ந்து வந்து தொந்தரவு செய்து இருக்கிறான். தியேட்டர் இருட்டில் அவள் மெல்ல நடந்து வந்து கணவன் அருகில் நின்று கொண்டாள். எல்லோர் பார்வையும் அவள் மேல் திரும்பியது. படம் வேண்டாங்க, வீட்டுக்கு போகலாம், எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்கறாங்க என்றாள். அவர்கள் இருவருமே கீழே இறங்கி ஒரு ஆட்டோவை பிடித்து தியேட்டரின் கேட்டை தாண்டி போகும் வரை அவர்களையே பார்த்து கொண்டிருந்தேன். மீண்டும் இரண்டு வாரம் கழித்து அவளை நான் சந்தித்தேன். இப்போது அதே பேருந்தில் அந்த பெண்மணியின் அருகில்தான் அவனும் நின்றிருந்தான். ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவில்லை. திடீரென பேருந்தில் செக்கிங் வந்துவிட்டார்கள். ஒவ்வொருவராக டிக்கெட்டை எடுத்து காட்டிக் கொண்டிருந்தார்கள். பரிசோதகர் அவனிடமும் வந்தார். டிக்கெட் எடு. அவன் மௌனமாக இருந்தான். டிக்கெட் எடுக்கலையா? எங்கே இருந்து வர? கீழே இறங்கு. அவன் முகத்தை பிடித்து பரிசோதகர் தள்ளினார். முதுகை பிடித்து. எல்லோரும் அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தோம். அப்போதுதான் அந்த பெண்மணியும் பேசினாள். சார், அவன் ஒரு ஊமை சார், அவனுக்கும் சேர்த்து நானே டிக்கெட் எடுத்துட்டேன், இதோ சார் என்றார். ஒரு டிக்கெட்டை பரிசோதகரிடம் நீட்டினார். அவர் டிக்கெட்டின் மேல் ஒரு டிக்கெட் அடித்து அவனுடைய கையில் திணித்தார். அவன் கவனா அவன் கவனிக்காமல் அதை வாங்கி தன் சட்டை பையில் போட்டு கொண்டான். பேருந்தும் புறப்பட்டது. இரண்டு வாரம் கழித்து மீண்டும் அவனை நான் சந்தித்தேன்.
மெரினா பீச்சில் கடலுக்கு மிக அருகில் கடலை பார்த்தபடியே நின்றிருந்தான். நான் அவனிடமிருந்து இருபது அடி தூரத்தில் அமர்ந்திருந்தேன். திடீரென அவன் கையில் இருந்து ஏதோ ஒன்று தவறியது. காற்றில் அது பறக்கத் தொடங்கியது. அவன் அதை பின்தொடர்ந்து வந்தான். ஒரு இடத்தில் கீழே விழுந்தது. குனிந்து எடுப்பதற்குள் அது மீண்டும் பறந்தது. காற்றில் பறக்கும் அந்த காகிதத்தை வானத்தை அண்ணாந்து பார்த்தபடியே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். அந்த காகிதம் என் அருகில் என் காலடியில் வந்து விழுந்தது. அதை நான் எடுத்தேன். அவன் என்னை நோக்கி இப்போது ஓடி வந்து கொண்டிருந்தான். அந்த காகிதத்தை பார்த்தேன். அது ஒரு பேருந்து பயணச்சீட்டு. அதன் பின்புறத்தில் குட்டி எழுத்துக்களால் இவ்வளவு இவ்வாறு எழுதியிருந்தது. உன்னை குப்பை தொட்டியில் எறிந்த நான் ஒரு பாவி. என் சுயநலத்துக்காக உன்னை அனாதையாக்கி விட்டேன். என்னை மன்னித்துவிடு. தயவு செய்து என்னை பின்தொடராதே. என் கணவருக்கு நீ வந்த பாவ வாசல் தெரியாது. உன்னை உன் நினைவோடு என்றுமே உன் அம்மா. அவன் அந்த காகிதத்தை என் கையிலிருந்து கவனமாக வாங்கி சட்டை பைக்குள் வைத்து கொண்டான். அதன் பிறகு அவன் அந்த பேருந்தில் வருவான் என்று நான் பல நாட்களாக காத்து கொண்டிருந்தேன். ஆனால் அவன் அந்த பேருந்தில் மீண்டும் வரவே இல்லை. காரணம், அந்த பயணச்சீட்டை தினமும் படித்துவிட்டு அந்த பேருந்தில் அவன் வருவதே இல்லை.
அப்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிந்தது. அவன் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணை நெருங்கும் போது அம்மா என்ற பாசத்துடனே நெருங்கியிருக்கிறான். பேருந்தில் அந்த பெண்ணிடம் அவன் நெருங்கும் போதும், தியேட்டரில் அந்த பெண்ணை அவன் நெருங்கும் போதும் ஒவ்வொரு முறையும் அம்மா என்ற பாசத்துடன் ஒரு மகன் போலதான் அந்த பெண்ணை அவன் நெருங்கியிருக்கிறான். ஆனால் அவள்தான் எங்கே நாம் மாட்டிக்கொள்வோமோ, தன்னை பற்றிய உண்மை தன்னுடைய கணவனுக்கு தெரிந்துவிடுமோ, அதனால் அவர் தன்னை விரட்டி விடுவாரோ, தன்னுடைய வாழ்க்கை இதனால் பாதிக்கப்படுமோ என்று அஞ்சி ஒவ்வொரு முறையும் அந்த பையனை அவன் தன்னிடம் தவறாக நடக்க முயற்சி செய்வது போல அவனை அடித்து அங்கிருந்து விரட்டியிருக்கிறார்.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.